Vakvathini education YouTube channel நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது 10th தமிழ் இயல் 9 உள்ள குறுவினாவை பார்க்கலாம் வாங்க. முதல் குறுவினா, தீவக அணியின் வகைகள் யாவை? தீவக அணி மூன்று வகைப்படும். அவை என்னன்னா முதல் நிலை தீவகம், இடைநிலை தீவகம், கடைநிலை தீவகம். அடுத்த கொஸ்டின், நான் எழுதுவதற்கு ஒரு தூண்டுதலும் அதற்குரிய காரணமும் உண்டு. இத்தொடரை இரு தொடர்களாக்குகன்னு சொல்லியிருக்காங்க. ஒரு இது கொடுத்துட்டு அதை வந்து ரெண்டு சென்டென்ஸாக வந்து நம்மளை எழுத சொல்லியிருக்காங்க. இது எப்படி எழுதலாம்னா, நான் எழுதுவதற்கு ஒரு தூண்டுதல் வேண்டும், நெக்ஸ்ட்டு அதற்கு ஒரு காரணமும் உண்டு அப்படின்னு எழுதலாம். அடுத்தது, காய்மணியாகு முன்னர் காய்ந்தன காய்ந்தேன் ஓமை உணர்த்தும் கருத்து யாது? இதோட கருத்து என்ன அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. ஃபர்ஸ்ட் பாருங்க, என் தாய் தன் வாயாலே மணி போல கூறும் உண்மையான சொற்களையே மழை நீராக உட்கொண்டு அத்தாயின் மார்பில் ஒரு மணி மாலையென அசைந்து அழகுற வாழ்ந்தேன். ஒரு குழந்தை வந்து எப்படி வாழ்ந்துதான், என் தாய் தன் வாயாலே மணி போல அவங்க அம்மாவோட அன்பான வார்த்தைகள், மணி போன வார்த்தைகளை கேட்டுட்டு ஒரு மழை நீரை உட்கொண்டு, ஒரு தண்ணி வந்து எப்படி குடிப்பாங்களோ அந்த மாதிரி அவங்களோட அம்மாவோட வார்த்தையை அந்த அளவுக்கு வந்து அதை எடுத்துக்கிட்டு தண்ணி குடிக்கிற போல அந்த வார்த்தையை வந்து நல்ல வார்த்தைகளை வந்து கேட்டுக்கிட்டு அந்த குழந்தை வந்து வளர்ந்துதான். தாயின் மார்பில் மணிமாலை என அசைந்து, அந்த தாயினோட மார்பில் ஒரு நம்ம கழுத்துல போட்டிருக்கிற மணி எப்படி வந்து அசையுமோ, ஒரு அம்மாவுக்கு கழுத்துல போட்டிருக்க மணி எப்படி அசைஞ்சிருக்குமோ அது போல அவங்க அம்மாவோட மார்பில் அந்த குழந்தை அழகாக வந்து வாழ்ந்துதான். ஐயோ, தூயமணி போன்ற தூவும் மழைத்துளி இல்லாமல் இளம்பயிர் வளர்ந்து முதிர்ந்து நெல்மணிகளை காணும் முன்னே வாடி காய்ந்து விட்டதை போல, அதாவது ஒரு நெற்பயிர் வந்து நல்லா வளர்ந்து நெல்லை கொடுக்கறதுக்கு முன்னாடியே வந்து அது வாடி வந்து தண்ணி இல்லாமல் வாடி காஞ்சி காஞ்சி போயிட்டதை போல நானும் இப்போது என் தாயை இழந்து வாடுகின்றேன், நானும் இப்போ என் தாய் இல்லாம வாடுகின்றேன் அப்படின்றது தான் இந்த லைனோட வந்து பொருளாகும். இதுவே ஓமை உணர்த்தும் கருத்தாகும். காய்மணியாகு முன்னர் காய்ந்தன காய்ந்தேன் அப்படின்றதுக்கான மீனிங் இதுதான். ஒரு குழந்தை வந்து ஒரு தாய் இல்லாமல் வந்து எப்படி கஷ்டப்படுது அதை தான் வந்து சொல்லியிருக்காங்க. ஒரு நெல்மணி, அதுக்கான எக்ஸாம்பிளாக வந்து நெல்மணியை வந்து சொல்லியிருக்காங்க. ஒரு நெல்மணி வந்து தண்ணி இல்லாமல் அது வந்து வளர்ந்து முதிர்ந்து நெல்லை கொடுக்கறதுக்கு முன்னாடி காயிற போல அந்த குழந்தையும் வந்து வளர்ந்து ஆளாகிறதுக்கு முன்னாடி தாய் இல்லாமல் வந்து கஷ்டப்படுது, தாயை இழந்து வாடுகின்றேன் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க.
அடுத்த கொஸ்டின், அன்பும் அறனும் உடைத்தாயின் இல்வாழ்க்கை பண்பும் பயனும் அது. இக்குறளில் பயின்று வந்துள்ள அணியின் இலக்கணம் யாது? இப்பாடலில் எந்த அணி பயின்று வந்திருக்குன்னா, இப்பாடலில் நிரல் நிறை அணி பயின்று வந்துள்ளது. நிரல்னா என்னது? வரிசை. நிறைனா நிறுத்தல். சொல்லையும் பொருளையும் வரிசையாக நிறுத்தி அவ்வரிசைப்படியே இணைத்து பொருள் கொள்வது நிரல் நிறை அணி எனப்படும். அடுத்த கொஸ்டின், வாழ்வில் தலைக்கணம் தலைக்கணமே வாழ்வு என்று நாகூர் ரூமி யாருடைய வாழ்வை குறித்து கூறுகிறார்? இதை வந்து இரண்டா எழுதி சொல்லியிருக்காங்க. வாழ்வில், நம்ம வாழ்வில் வந்து எப்படி தலைக்கணமா இருக்கும் அப்படின்றதும், சில பேருக்கு தலைக்கணமே வாழ்க்கையா இருக்குது. இது ரெண்டோட தலைப்பில் நம்ம எழுதணும். ஃபர்ஸ்ட் வாழ்வில் தலைக்கணம். சில பேர் வந்து நம்ம வாழ்க்கையில எப்படி தலைக்கணம், தலைக்கணம்னா என்னதுன்னா வந்து இருமாப்பு, திமிரு அப்படின்னு சொல்லுவாங்களா, அதுதான். வாழ்வில் இருமாப்புடையவர்களாய் யாரையும் மதிக்காமல் அடுத்தவர்களை அலட்சியமாய் நினைத்து தற்பெருமையுடன் வாழ்பவர்கள் தலைக்கணம் பிடித்தவர் அப்படின்னு சொல்லிட்டு என்று நாகூர் ரூமி குறிப்பிடுகின்றார். அதாவது வாழ்வுல திமிரு, இருமாப்புனா வந்து திமிரா இருக்கிறது. யாரையும் எனக்கு தான் எல்லாம் தெரியும், நான் யாரையும் வந்து மதிக்க மாட்டேன், என்கிட்ட எல்லாம் இருக்கு அப்படின்ட்டு வந்து சில பேர் வந்து அவங்களையே தற்பெருமையா பெருமையா பேசிக்கிட்டு தன்னுடைய கீழே இருக்கிறவங்கள வந்து மதிக்காம திமிரா வந்து இருக்கிறது தான் வந்து தலைக்கணம் அப்படின்னு வந்து சொல்றாங்க. சில பேர் வாழ்க்கையில வந்து இந்த மாதிரி வந்து தலைக்கணம் பிடிச்சவங்களும் இருக்கிறாங்க அப்படின்ட்டு வந்து நாகூர் ரூமி வந்து சொல்றாரு. அடுத்தது தலைக்கணமே வாழ்வு. தலைக்கணமைனா தலையில வந்து சுமக்கிற கணம், இதே வந்து வாழ்க்கையா வந்து இருக்கிறவங்களும் வந்து இருக்காங்க. அது என்னன்னா தலைக்கணமே வாழ்க்கை ஆகி போனது சித்தாளுக்கு. அதாவது வீடு கட்டுறவங்க இருக்காங்களா, அதுல சித்தாளா வந்து வேலை செய்யறவங்களாம் தலையில எப்போதும் என்ன பண்ணுவாங்க, கல், சிமெண்ட்டு, மண் அதை மாதிரி வந்து எப்பவும் தூக்கிட்டு தான் இருப்பாங்க, தூக்கிட்டு தான் வந்து வேலை செய்வாங்க. அவங்க தலையில ஒரு கணத்தை வந்து எப்பவுமே வந்து சுமந்துக்கிட்டு தான் வேலை செய்வாங்க. அது எதுக்காக வேலை செய்யறாங்கன்னா அவங்களோட வாழ்க்கையை வந்து வளமாக்குறதுக்காக, அவங்களோட தொழில் எது, அது மூலமா சம்பாதிச்சு அவங்க குடும்பத்துக்கு யூஸ் ஆகிறதுக்காக தான் வந்து அந்த தலைக்கணமே வாழ்க்கையில வந்து இருக்கு. அவங்களுக்கு தலையில கணத்தோட வந்து வேலை செய்யறாங்க. அது சித்தாளுக்கு தன் வாழ்வு தொலைக்காமல் தற்போது வைப்பதற்காய் தலையில் கனமான கற்களை சுமப்பது இவள் வாழ்வு என்று. அவங்களோட வாழ்க்கைக்காக அந்த கற்களையும் மண்ணையும் சுமப்பது தான் அவங்களோட வாழ்வு அப்படின்னு சொல்லிட்டு நாகூர் ரூமி சித்தாளை வந்து குறிப்பிடுகின்றார். சித்தாளை பத்தி இந்த தலைக்கணமே வாழ்வு அப்படின்றதுல வந்து சொல்லியிருக்காரு. இந்த வீடியோ பிடித்திருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, VAKVATHINI EDUCATION சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.